டேய், சகுனம் நன்னா இருக்கு. நம்ம சாந்தி முகூர்த்த ரூம் நம்பர் என்ன தெரியுமா? எழுபத்தி ரெண்டு.
நீங்க பிறந்த தேதி தான் ஒன்பது. நமக்கு பிறக்க போற பிள்ளையாவது பத்துல பிறக்கட்டுமே.
ஓ, அப்படி சொல்றியா? பத்துல பிறக்கிற மாதிரியே ஏற்பாடு பண்ணிடுவோம். வர்றியா?
சார்.
என்னடா
பேரு, ஊரு, கல்யாணம் ஆன தேதி எல்லாம் சொல்லுங்க, ரெஜிஸ்டர்ல பதிவு பண்ணணும்.
என் பேரு சிலுக்கு மாமி, அவர் பேரு காட்டன் மாமா.
என்ன ஒரு மாதிரியா பாக்குற? பட்ட பேருடா, அப்படியே எழுதினடு. வரட்டுமா?
உங்க கல்யாணம் ஆன தேதி?
இன்னைக்கு தான் தாலி கட்டி கையோட அழைச்சிட்டு வந்துட்டேன். உங்க ஹோட்டல் ரூம்ல சாந்தி முகூர்த்தம் வச்சா ராசின்னு சொன்னா வந்துட்டோம். வரட்டுமா?
சிலுக்கு மாமி வயசு
பதினெட்டு முடிய இன்னும் பதினெட்டு மணி நேரம் இருக்கு.
அப்ப மாமாவுக்கு
முப்பத்தி ஏழு முடிஞ்சு முப்பத்தி ஏழரை நிமிஷம் ஆறுதுற. என்ன பாக்குற? அவளை விட வயசு அதிகமா இருக்க என்ன? அபிஷ்டு எண்ணி பத்தாவது மாசம் சில்க் மாமி கொழு கொழுன்னு ஒரு குழந்தையோட கட்டில்ல படுத்துட்டு இருப்ப. இந்த காட்டன் மாமா பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருப்பன்.
அது உங்க குழந்தையா இருந்தா சரிதான்.
என்ன படவா ராஸ்கல், நாங்க அறைய காலி பண்ணிட்டு போனதுக்கு அப்புறம் எங்க ரூம் கட்டில ரிப்பேர் பண்றதுக்கு கார்பெண்டரோட வந்து நிக்க போறேன்.
கட்டையில போறவ வாய் கொழுப்பு.
அவன் கிடக்கான், நீ வா.
காட்டன் மாமா
என்னடா தொல்லை பண்ணிட்டே இருக்க? ஏன் அவசரம் உனக்கு புரியாதோ? நீ வாடே, தத்து பத்து நம்ம உளறிட்டு இருப்பேன்.
ரூமுக்குள்ள போனதும் தனியா தான் இருக்குமே, ஏதாவது உளறிடாத.
ஏன் இப்படி சொல்ற?
காரணம் இருக்கு. நான் ஆத்துக்காரி ஞாம்படையா.
எனக்கு தெரியும். வாடி என் கப்ப கிளங்க. டேய் சில்கு, நம்ம சாந்தி முகூர்த்தத்தை உங்க ஆத்துல வச்சிருந்தா கூட இவ்வளவு கிராண்டா பண்ணிருக்க மாட்டான் உங்க அப்பன்.
ஆத்துக்காரியோட தோப்பு நேர குறை சொல்லனா ஆம்பளை எனக்கு தூக்கமே வராது.
சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன்டி, கோச்சுட்டியா?
இன்னைக்கு போய் உங்களண்ட கோச்சுக்கிறதுக்கு நான் ஒன்னும் கேனே இல்ல.
ஐயோ சிலுக்கு மாமி,
விடுங்க, நான் எனக்கு வெக்கமா இருக்க.
சின்ன வண்டி.
ஏய், ஜாக்கெட்டே அங்கே போட்ட?
காரணத்தோடதான்.
என்ன காரணம்?
ரூம் நம்பர் எழுபத்தி ரெண்டுக்கு போய் துணிமணிகளை கண்ட இடத்துல போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு துண்டு துணி எங்கேயாவது சிக்கி இருந்தா எடுத்து போட்டு வா போ.
Sir sir,
நான் ஜாக்கெட்டை கழட்டி போட்டதுக்கு என்ன ரியாக்ஷன் பார்க்கத்தான் காத்துட்டு இருக்கேன். நான் நினைச்ச மாதிரியே நடந்ததுன்னா நான் போட்ட கணக்கு தப்பவே தப்பாது.
யாரு? என்னடா இந்த நேரத்துல வந்து என்னத்துக்காக கதவை தட்டுற? என்ன விஷயம்?
துணிங்களை கண்ட இடத்துல போடக்கூடாதுன்னு எங்க முதலாளி உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாங்க.
ஏண்டா வயல, இந்த ரூம்ல எதை எங்க போடுறோம்னு அவன் யாரவன்?
எங்க முதலாளி.
அவனுக்கு எப்படி தெரியும்? ஞான திருஷ்டியா?
அதானே, அவருக்கு எப்படி தெரியும்?
இதே கேள்விய உங்க முதலாளி என்ன கேட்டுட்டு எங்க ரூம்ல எங்க வேணாலும் எது வேணாலும் போடுவோன்னு சிலுக்கு மாமி சொன்னான்னு போய் சொல்லு. போட்டாங்க.
போடா, மாமி ரொம்ப கோவமா இருக்கா, போயிடு.
என்னடா சொன்னாங்க?
இது எங்க ரூம், இதுல எதை வேணான்னு எப்படி வேணான்னு மாட்டுவோம், அதை கேட்க உங்க முதலாளிக்கு உரிமை இல்லைன்னு சொன்னாங்க.
அப்படியா சொன்னாங்க?
இந்த ரூம்ல என்ன நடக்குன்னு உங்க முதலாளிக்கு எப்படி தெரியும்? அவருக்கு என்ன ஞான திருஷ்டியான்னு கேட்டாங்க.
ஆ, அதை கேட்டுட்டு நீயும் பேசாம வந்துட்ட. ம்,
நியாயமா கேக்குறாங்க, வந்துட்டேன்.
முதல்ல அவங்க கொடுத்த அட்வான்ஸ் பணத்தை கையில கொடுத்து அறைய காலி பண்ண சொல்லு. உன் கணக்கையும் தீர்த்துட்டு நீயும் வெளியே போ.
சார், நான் புள்ள குட்டிக்காரன் சார்.
ஆ, என்னது?
எங்க அப்பா புள்ள குட்டிக்காரர் சார்.
அவரை வர சொல்லு, அவருக்கு வேலை கொடுக்கறேன். உனக்கு வேலை இல்ல, போடா.
சார், இந்த ஜேபி ஹோட்டல் இல்லனா ஒரு உடுப்பி ஹோட்டல்.
போடா வெளியே.
மன்னிக்கணும், சில்க் மாமி ரூம் நினைச்சு வந்துட்டேன்.
அடே அபிஷ்டு, நாங்க தாண்டா வா.
நீங்களா? ஆளே மாறிட்டீங்களே.
இன்னும் கொஞ்ச நேரத்துல இங்க என்னென்னலாம் மாற போகுதுன்னு பாரு.
எது மாறுதோ இல்லையோ, முதலாளி என்ன மாத்திட்டாரு.
ஓ, நீ கவலைப்படாத, உனக்கு நான் வேலை தரேன். ஆமா, உங்க முதலாளி ரூமுக்கு எப்படி போகணும்?
ஐயோ, தடி தடி ஆளுங்க காவலுக்கு நிப்பாங்க, அவ்வளவு சுலபமா போக முடியாது.
வேற ஏதாவது வழி இருக்கா?
ஆ, பின்னாடி ஒரு படிக்கட்டு போகுது, அது வழியே போனீங்கன்னா யாரு கண்ணிலையும் படாம உள்ள நுழைஞ்சிடலாம்.
ராணி, நீ ஜாக்கிரதையா இரு, நான் இது வந்துடுறேன்.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு?
சொல்றேன், முதல்ல அந்த துணி எடு. நான் பேசுறது உங்க முதலாளிக்கும் தெரியட்டும்.
ஆக நீங்க ரெண்டு பேரும் சிஐடிங்களா?
ஆமாண்டா அபிஷ்டு, அனிதா மேல போயிருக்காளோனோ.
ஓ, ம்.
இந்நேரம் உங்க முதலாளி முதுகுல துப்பாக்கிய வச்சிருப்ப.
சக்சஸ் பண்ண போற நேரத்துல சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் வந்து எல்லாத்தையும் கெடுத்துட்டான். அட பாவமே.
இந்த கான்வென்ட்ல படிக்கிற நீங்க எல்லாருமே என் குழந்தைகள் தான். அதுல ஒரு குழந்தைக்கு இன்னைக்கு பிறந்த நாள். வருஷம் பூரா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு குழந்தைக்கும் பிறந்த நாள் கொண்டாடினா அதை விட பரமானந்தம் வேற என்ன இருக்க முடியும்? கண்மணிகளே, நீங்கள் எல்லோரும் வகுப்புக்கு செல்லுங்கள்.
ஓ ஸ்லோ மேடம்.
வாங்க வாங்க. நீங்கெல்லாம்
பேரு ராக்வெல் வெல்ச். இது என்னோட ஒரே சன், பேரு டெரன்ஸ் ஹில். இது என் சன்னோட ஆயா பேரு இது மீனா.
இது அமீனா.
ஆ
இடி
இது அமீனா.
ரொம்ப சந்தோஷம். என்ன விஷயம்?
எங்க டெரன்ஸ் இல்ல London, Japan, America, Germany, Saudi Arabia, South America, Dubai. ஆ Dubai Dubai எல்லா இடத்துலயும் படுக்க வச்சு பார்த்தோம், படுக்க வரல. இங்க இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே பர்டிகுலரா இந்த ஸ்கூல்ல எஜுகேஷன் நல்லா இருக்குது கேள்விப்பட்டோம், கூட்டிக்கிட்டு வந்திருக்கோம்.
பேசன் மண்ணு மேலே படிப்பு நல்லா ஏறிச்சுன்னா
What madam?
Nothing nothing. பொறுக்க போய் நெக்ஸ்ட் கால் தான் இங்க சேர்த்துறோம்.
ஆ, உங்க ஹஸ்பண்ட் என்ன செய்யறாரு?
You know Rolls Royce and Datsun cars?
அப்படியா? அதெல்லாம் ஃபாரின் கார்களாச்சே.
Yes, அந்த கம்பெனி மேனுஃபேக்சரிங்ல.
அதுல உங்க ஹஸ்பண்ட் மெக்கானிக்கா இருக்காரா?
No no, sole proprietor.
அப்படியா?
Yes.
பேரு?
Clint Eastwood.
அடேங்க அப்பா, அப்ப லேக்ஸ் அண்ட் லேக்ஸ் டர்ன் ஆகும்னு சொல்லுங்க.
Idiot, close and close.
ஏ சன்னு, தப்பு தப்பு, அங்கிள்க்கு இடியட் சொல்லக்கூடாது.
பரவாயில்ல, சின்ன பையன் தானே, சொல்லட்டும் சொல்லட்டும்.
டெரன்ஸ், அங்கிள் பர்மிஷன் கொடுத்தாச்சு, சொல்லு.
Idiot idiot idiot.
What madam? No, I'm sorry.
அம்மா ராக்வெல் வெல்ச், என்னை பத்தி சுருக்கமா சொல்ல போனா இந்த கான்வென்ட்ல படிக்கிற எல்லா குழந்தைகளுமே என் சொந்த குழந்தைகளா தான் நினைக்கிறேன்.
Thank you thank you.
உங்க குழந்தையும் என் சொந்த குழந்தையா பாத்துக்குவேன். வாடா கண்ணா. வாயில வரல வைக்க கூடாது, எடுத்துறப்பா.
அப்ப நீ வச்சுக்கோ.
ரெஸ்பெக்டட் சார், நம்ம டெரன்ஸ் ரொம்ப ஆசைப்படுது. வரதரம் வரே வரதரம்.
குழந்தையோட ஆசையை நிறைவேற்ற வேண்டியதுதான் என் கடமை.
Hey, very good.
போதுமா?
Thank you. என்ன ஃபீஸ் வாங்குறீங்க? Monthly five thousand or ten thousand?
வெறும் முன்னூறு.
ஓ, அஸ்டல் முன்னூறு.
ஆமாம்மா, எனக்கு இருக்கிற ஏராளமான சொத்துக்கு வாரிசு இல்லை. நான் எதுக்கு அநியாயமா சம்பாதிக்க போறேன்?
Very nice gentleman.
இதுல
அம்முகுட்டி, இந்த ஃபீஸ வாங்கிக்க.
யார் இந்த பேபி?
எங்க டீச்சர்.
உங்க கீப்பர்?
டீச்சர்.
ஓ, டீச்சர் டீச்சரா?
இதுல எங்க வீட்டு டெலிபோன் நம்பர் இருக்கு.
தேவைப்பட்டா போன் பண்றீங்க, நாங்க வர்றோம். டெரன்ஸ் ராக்வெல் வெல்ச். இந்த மச்சானே பாத்தீங்களா? அண்ணே அண்ணே சப்பா என்ன நல்ல ஊரு இப்ப ரொம்ப செல்லரிச்சு போச்சு அண்ணே.
என்னடா அது சத்தம்?
வாசல்ல ரெண்டு மூணு நரி குரத்தைங்க உட்காந்துக்கிட்டு போக மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாங்க.
ஆசிரமத்துக்கு புறப்பட வேண்டிய வேன் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆயிடுச்சுங்க.
வண்டிடு.
வண்டி வருது, வண்டி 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 கட்டு வண்டி கட்டு வண்டி கல்யாணி கல்யாண வண்டி வெல்ல வெல்ல வண்டி செல்ல வச்ச பாத வண்டி அல்ல வண்டி ஜல்ல வண்டி இதோ இனிமே இதோ இதோ நாகா ஜகல கல பல்லவே நேத்து ராத்திரி எம்மா தூக்கமாக்கிறே. சாமி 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 சாமி
சாமி சாமி சாமி சாமி. நாய் பல்லு, நரி பல்லு, பூனை பல்லு, புலி பல்லு, எல்லா பல்லும் இருக்குது சாமி. எடுத்துக்க சாமி.
<laughs> எல்லா பல்லையும் விட உன் பல்லு தான் அழகா இருக்கு.
தட்டி எடுத்து கொடுத்துற சாமி. என்ன விலை தர சாமி?
அது உன் வாயில இருந்தா தான் அழகா இருக்கும்.
என்ன சாமி அதை கேட்டாலும் வானாங்கிற சாமி, அதனாச்சும் வாங்கிக்க சாமி.
வேணும்னா உன்னையே வாங்கிக்கிறேன். என்ன விலை?
ஏ அப்பா சைட போயிட்டு சாமி என்னமோ சொல்லுது வாயா.
என்ன பிள்ளை சாம்பா சாரு?
வாரே சாமி, நல்ல சாமி புள்ள, என்ன சாமி சொல்ற?
உன் தங்கச்சி எனக்கு வேணும்.
ஏ சாமி, நான் வானாமா சாமி?
வேணும்னா உன் தங்கச்சிக்காக உன்னையும் சேர்த்து வாங்கிக்கிறேன்.
ஏ சாமி, நல்ல சாமி, வாங்க சாமி.
நான் சாமி நான் சாமி
ஓடு.
ஏ நூறு ரூபா.
உலகம் வெறும் இருட்டு, நீ உருப்படியா ஏத்துக்கடா விளக்கு.
ஏக்கா ஃபைதா பேட்டா, அவனுக்கு நூறு ரூபா.
ஏ சாம்பா சாரு,
நான் சொல்ற மாதிரி கேட்டா ஆயிரம் ஆயிரமா சம்பாதிக்கலாம்.
ஏ ஆயிரம்.
சர்சாமி
ஏ நானும் சாமி
ஏய், இவங்க ரெண்டு பேரையும் நம்ம இடத்துக்கு கூட்டு வாங்க.
கொண்டு போ கொண்டு போ. ஏ சாமி, நானும் உன் கூட வரேன் சாமி.
அந்த வண்டியில வா.
பெரிய வண்டியில சாமி, நீ சின்ன வண்டியில போ சாமி, நான் பெரிய வண்டியில வரேன். ஏன் ஓடு, நான் வருவேன். ஏ சாமி, எத்தனை பொண்ணு? ஐயோ
ஏய், சத்தம் போட்டீங்க, ஜாக்கிரதை.
ஏ சாமி, நான் வரல, நான் வரல. ஐயோ நான் வரல. ஐயோ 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 ஐயோ, பொண்ணு வாயை கட்டி வச்சிருக்கீங்க, கைய கட்டி வச்சிருக்கிறீங்க.
ஏறு.
ஐயோ என்ன போறாதே. ஏ தோரா சாமி.
போ போ போ.
ஏ என்ன சாமி எல்லாத்தையும் மாத்தி விரட்டுற மாதிரி விரட்டுறேன்?
ஆ போ போ போ.
என்ன சாமி, போ போ, நீ போ புள்ள.
ஆ
ஏ புள்ள சாம்பா சாரு, எல்லாத்துக்கும் என்ன வாயில வெள்ளை வெள்ளையா ஒட்டி இருக்குது?
நான் அக்கா ஃபைதா பேட்டை. பலாசிரி.
வெள்ளாசிரியா? அட இந்த ஆள் வாயில ஒட்டு.
எல்லாம் நல்லுங்க.
ஏ சாமி நிக்க சொல்ற?
ஏய், அவங்க ரெண்டு பேரும் அப்படியே கொண்டு போக கூடாது. அவங்கள குளிப்பாட்டி ட்ரெஸ் மாத்தி ஸ்விம்மிங் பூல் கொண்டு வா. ஆ,
ஏ புள்ள சாம்பா சாரு, நம்மளே குளிக்க சொல்ற?
ஏ அக்கா ஃபைதா பேட்டை. ஆ அவனே குடுக்க சொல்லு.
நீ குளி.
ஆ அல்ல ஐயோ அல்ல பொண்ணு.
ஏ நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். ஏ நான் வரமாட்டேன், ஏ வரமாட்டேன்.
அக்கா ஃபைதா பேட்டை.
ஏ எங்க ரெண்டு பேருக்கும் சாமி கைய புடி சாமி சொல்றேன்.
ஏன் எழுதுறீங்க? என்ன?
இது வருது சாமி.
ஐயோ, வாங்க.
இங்க போ சொல்றியா சாமி? சரி சாமி. ஏ கண்ண மூடு சாமி. ஏ வாங்கு. ஏ போ சாமி. நீ எங்களுக்கு இது வரல சாமி. நீ போ, நீ போயிட்டு மெல்ல வா. வா புள்ளே, நம்ம போலாம் வா.
ஹலோ
ஹலோ, குட் மார்னிங். நான் பின்னுதா
இளவரசி. இளவரசி,
நான் அருணகிரி பேசுறேன். இளவரசி, நான் தான் செல்லவர பேசுறேன்.
நான் தான் ஜேபி பேசுறேன். இளவரசியா? வணக்கம் வணக்கம்.
குளிச்சிட்டு இருக்கேன்.
குளிக்கிறீங்களா?
இளவரசி குளிக்கிறீங்களா? இது டெலிவிஷனா? டெலிபோன்டா. ஹலோ,
ஒண்ணு இல்ல, நீங்க மூணு பேரும் என் வீட்டுக்கு வந்து நான் குடுக்கிற விருந்துல கலந்துக்கணும்.
இளவரசி நமக்கெல்லாம் விருந்து கொடுக்குறாங்க. இளவரசி உங்களுக்கு எதுக்கு சிரமம்?
விருந்து கொடுக்கறதுக்கு நாங்க என்ன அந்நியமா ஆச்சலாம்?
சிம்பிளா கொடுங்க.
நீங்க லைஃப்ல சாப்பிட்டுக்க மாட்டீங்க. மத்தியானம் மூணு பேரும் கண்டிப்பா வந்துடுங்க. ஓகே? ஏய் வாங்க வாங்க.
வந்துட்டோம்.
உங்களுக்காக தான் எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கேன்.
இளவரசி, உங்களை காக்க வச்சதுக்காக நீங்க அளவு கடந்து மன்னிக்கணும்.
நீங்க விருந்துன்னு கூப்பிட்டதுமே எங்களுக்கு வயிறு நிறைஞ்ச மாதிரி ஆயிடுச்சு.
அதை ஜீரணம் பண்ணி மறுபடியும் பசி எடுக்கிறதுக்காக பத்து பேர் நடந்தே வந்திருக்கிறோம். இல்ல
அது பாமே, இப்ப எப்படி இருக்கு வயிறு?
அகோர பசி,
பயங்கர பசி,
பசியோ பசி. அடாடாடாடா, ஃபாரின் விஸ்கி எல்லாம்.
ஆமா ஆமா,
ரொம்ப பிடிக்கும்.
அருணகிரி, அந்த பாட்டில கொண்டா கொண்டா.
சங்கர் ராவ்.
Yes madam.
பாபாக்கு விஸ்கி கொடுக்கிற டைம் ஆச்சு. ம், அது அங்க கொடுங்க கொடுங்க.
நாய்க்கு ஃபாரின் விஸ்கியா?
இளவரசி நாயாச்சே.
எங்களுக்கு விஸ்கி?
உங்களுக்கு இதை விட பிரமாதமா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்கேன். லால்ல சாப்பாடு.
இதை விட பிரமாதமா? வாங்க வாங்க.
சாப்பிடுங்க.
என்னையா?
ஆமா, உங்களுக்கு தான். நான் சைனீஸ், யூரோப்பியன், ஜாப்பனீஸ், வெஸ்டர்ன் அத்தனை ருசி பார்த்தவன். ஆனா தமிழ்நாட்டு அரிசி கஞ்சிய மண்கலயத்துல ஊத்தி சாப்பிடுற ருசி வேற எந்த நாட்டுக்கும் வராது. என்ன சொல்றீங்க?
ஆமாமா, இளவரசி சொன்னா அது சரியா தான் இருக்கு.
எனக்கு பிடிச்சதுதான் உங்களுக்கு பிடிக்கும்னு இதையே அரேஞ்ச் பண்ணிட்டேன். தப்பில்லையே?
தப்பில்லையே,
தப்பில்லையே,
தப்பில்லையே.
சாப்பிடுவோமா?
சாப்பிடுவோமே,
சாப்பிடுவோமே,
சாப்பிடுவோமே.
என்ன?
கஞ்சி வைக்கல தப்பு இல்ல,
ஆனா சுத்தமா உப்பு இல்ல.
நான் தான் போட வேண்டாம்னு சொல்லிட்டேன். உப்பு சாப்பிட்டா பிளட் பிரஷர் வரும்.
இளவரசி சொன்னா சரியாத்தான் இருக்கும். இனி உப்பு தண்ணியில கைய கூட கழுவ கூடாது.
சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க.
டேய் டேய்,
சிங்கிலி பாலா.
என்னங்கடா அது? வழிப்பறி கொள்ளக்காரனுங்க மாதிரி சாப்பிட இருந்தது படுத்துக்கிட்டு போயிட்டானுங்க. பசி உசுறு போகுது.
அரிசி கஞ்சி தான், ஆனா அளவுக்கு மிஞ்சினா சக்கரை வியாதியில கொண்டு போய் விட்டுடும். எவ்வளவு சாப்பிடணுங்கிற அளவு அவங்களுக்கு நல்லா தெரியும். அளவை தாண்டி பாத்தீங்க, பொடிங்கிட்டு போயிட்டாங்க.
அடே அப்பா, எப்படி திட்டம் போட்டு வாழ்க்கை நடத்துறாங்க பாத்தீங்களா?
ஆமா ஆமா.
இப்ப நாம ஒரு முக்கியமான விஷயமா பேச போறோம்.
சொல்லுங்க.
உலகத்தை எல்லாம் சுத்தி பார்த்த எனக்கு இந்த தமிழ்நாடு, தமிழ்நாட்டு ஜனங்கள்லாம் ரொம்ப பிடிச்சு போயிட்டாங்க. ஒரு தமிழனையே கட்டிக்கிட்டு இங்கே செட்டில் ஆகலாம்னு நினைக்கிறேன். நீங்க என்ன சொல்றீங்க?
தப்பே இல்லை.
நீங்களா எனக்கு அப்பா மாதிரி. அதனால எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பாக்குறது உங்க பொறுப்பு. என்ன பேசாம இருக்கீங்க?
எந்த மாதிரியான மாப்பிள்ளைய தேடுறதுன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கா.
ஃபேண்டாஸ்டிக். மோதிரத்தை எடுக்கிறப்போ அவரோட புத்தி கூர்மையை பார்த்தேன். எனக்கு பொருத்தமான கணவர் இவரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது.
ரொம்ப சந்தோஷம் இளவரசி.
அப்ப கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சிடலாமா?
அவசரப்படாதீங்க.
இளவரசி, நீங்க சொன்ன மாதிரியே மோதிரத்தை எடுத்தாச்சு. இது என்ன?
இது லாட்டின் பாஷை, உங்களுக்கு புரியாது. ஹார்ஸ் ரைடிங்க்கு டைம் ஆச்சுன்னு சொல்றாங்க, நான் புறப்படுறேன்.
நீங்க ஹார்ஸ் ரைடிங் போங்க, நாங்களும் வர்றோம். அங்கேயே பேசி முடிச்சுக்குவோம்.
நல்ல ஐடியா, புறப்படுங்க. மிஸ்டர் ஆனந்த், நாளைக்கு சந்திப்போம்.
பாய்.
ம்.
ஆனந்த்,
ஆனந்தே, முதல் கண்டத்துல நீ ஜெயிச்சிட்ட.
ஆனந்த,
ராத்திரி உனக்கு திருஷ்டி சுத்தி போடணும்.
அடுத்து அடுத்து அவளை எல்லா விதத்திலும் நீ கவர்ந்துடணும்.
அதுலயும் நீ சக்சஸ் பண்ணி தாலிய கட்டிட்ட, நீ லட்சாதிபதி, நாங்க கோடீஸ்வரங்க.
இளவரசி, இளவரசி,
இளவரசி,
சீக்கிரம்.
இளவரசி, இளவரசி,
சீக்கிரம் வாங்க. அறிவு, திறமை, வீரம் இது எல்லாத்துலயும் உங்க புள்ள நம்பர் ஒன் தான். ஆனா அந்தஸ்துன்னு பார்த்தா ஜீரோ. என்ன சொல்றீங்க?
உங்ககிட்டயே கோடிக்கணக்கா சொத்து இருக்கும்போது அவனுக்கு வேற தேவையா?
இந்த மாதிரி ஒரு கோடீஸ்வரி அட்லீஸ்ட் ஒரு லட்சாதிபதியாவது கல்யாணம் பண்ணிக்கணும். இல்லைன்னா ஊர் கேவலமா பேசாத. ஏய்,
வந்துட்டோம் இளவரசி, வந்துட்டோம் வந்துட்டோம் இளவரசி. இப்பவும் எங்க மகள் லட்சாதிபதி தானே, எங்க சொத்தெல்லாம் வேற யாருக்கு?
இதுல மாத்த ஒண்ணும் இல்லையே.
இப்ப வேணாலும் எழுதி வைக்கிறோம்.
முதல்ல அதை செய்யுங்க.
சரி.
முட்டாத்தனமா இப்பவே சொத்து எழுதி வைக்கிறேன்னு சொல்லிட்டியே.
சரி, இனிமே மாத்தா காரியம் கட்டிடுமே.
ஆமா ஆமா, ஆனந்த் நமக்கு துரோகம் செய்ய மாட்டான், நம்பி எழுதி வைக்கலாம்.
ஏன் நின்னுட்டீங்க? கமான்.
வந்துட்டோம் இளவரசி.
என்ன முடிவு பண்ணீங்க?
சொத்தெல்லாம் ஆனந்த பேருக்கு எழுதி வச்சு பத்திரத்தை உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறோம்.
Very good. அதுக்கப்புறம் நமக்குள்ள எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நாமெல்லாம் ஒரே குடும்பமா இருப்போம். என்ன மாமா சொல்றீங்க?
ஆமா,
அவரு மாமாண்ணா, நாங்க
அவரு பெரிய மாமா, நீங்க நடு மாமா, இவர் சின்ன மாமா.
ஆமா ஆமா,
ஏன்டா அலையற?
நாம மூணு பேருமே அவங்களுக்கு
மாமா.
நான் திருப்பியும் சொல்றேன், நம்பிக்கை இல்லைன்னா விட்டுடுங்க சார்.
நான் எதுக்காக சொல்றேன்னா, கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம் எங்களுக்கு திரும்பி வந்துடும்னு தெரியும். கையெழுத்து போட கை வரலையே.
ஆளை விடுங்க.
தம்பி தம்பி கோச்சிக்காதீங்க தம்பி, நீங்க ரொம்ப நல்ல பிள்ளை, சொன்ன மாதிரி எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, தவற மாட்டீங்கன்னு தெரியும். அதனால எங்க மூணு பேர் தலையில அடிச்சு உங்களுக்கு துரோகம் பண்ண மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க, அது போதும்.
துரோகம் பண்ண மாட்டேன்.
<laughs>
யாருக்காக இது? யாருக்கா?
என்ன திமிர்றா அவனுக்கு? புள்ளை இல்லா வீட்டுல கிழவன் தொட்டில் கட்டி ஆடுற மாதிரி சோஃபாவில கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருக்கியா?
எங்க எஜமானியம்மா சொன்னா தான் எந்திரிப்பேன். நீங்க எஜமானியம்மா கிடையாது.
உங்க எஜமானி எங்களுக்கு மருமகளாக போறாங்கடா.
<laughs> கடல் நீர் வத்தட்டம், கருவாடு குழம்பு சாப்பிடலாம்.
என்ன திமிருடா உனக்கு? நாங்க கையை காட்டி விட்டு இந்த இடத்துல வேலைக்கு வந்த பையன் என்ன பேச்சு பேசுற நீ?
கைய காட்டுறீங்களா காலை காட்டுறீங்களா? இப்ப இளவரசி அம்மாக்கு நான் தான் வலது கை, அதாவது லெப்ட் லெப்ட்.
ம், இப்ப உங்க இளவரசி எங்க?
ஆனந்த் சார் கூட தோட்டத்துல ஜிங்கு சக்கா ஜிங்குரு சக்கா.
Hello J P here.
Hello darling, நான் அம்முக்குட்டி பேசுறேன்.
அம்முக்குட்டியா? ஓ my darling, உனக்கு ஆயுசு நூறு. இப்பதான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
என்ன நினைச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
என்ன வழக்கம் போல கற்பனையில ஒண்ணு கொஞ்சிக்கிட்டு இருந்தேன்.
எப்போ வரீங்க டார்லிங்?
எப்போ வரணும்? இப்பவே வா. இதோ வந்துட்டேன். ஓகே.
நிஜமா தான் சொல்றியா?
ஆமா டார்லிங், காலையிலேருந்து உடம்பெல்லாம் நோவுது, மனசு எதை எதையோ நினைச்சுக்கிட்டு எங்கேயோ தாவுது.
கண்ட இடத்துக்கு தாவ விடாதாமோ. இப்ப வந்துடுறா இப்ப.
நான் நெருப்புல நிக்கிற மாதிரி தவிச்சிட்டு இருக்கேன், சீக்கிரமா வாங்க.
அம்மு, வண்டி வண்டியா தண்ணிய வச்சுக்கிட்டு உன்னை வாட்டி வதைக்கிற அந்த நெருப்ப அணைக்க நான் தயாரா இருக்கேன். அம்மு டார்லிங், வரட்டுமா? நீ இப்படி கூப்பிடலையேன்னு தான் நான் ஏங்கிட்டு இருந்தேன். உடனே வர்றேன். அம்மு,
என்ன டார்லிங் திடீர்னு?
என்னது, நீ தானே போன் பண்ணி உடனே வர சொன்ன? வெறுங்கையோட வந்தா எப்படின்னு வர்ற வழியிலேயே இதை வாங்கிட்டு வந்திருக்கிற. எப்படி இருக்கு எப்படி இருக்கு?
சாரி டார்லிங், இதெல்லாம் ஒரு விதமான கொஞ்சல் குலாவல்.
முதல்ல நான் உன் கழுத்துல போடுறேன், அப்புறம் தான் கொஞ்சல் குலாவல் எல்லாம். அம்குட்டி அம்மு அம்முக்குட்டி அம்முக்குட்டி. என்னது சிவபூஜையில கரடி மாதிரி யார் அது?
நீ போய் ஒளிஞ்சுக்கங்க. ஐயோ இங்க இல்ல, மாடியில போய் ஒளிஞ்சுக்கங்க, நான் யாருன்னு பாத்துட்டு வந்துடுறேன்.
சீக்கிரம் வந்துரு.
ம்.
சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டேன்.
வந்து
என்ன அம்மா, நான் உனக்கு தேவைப்படுறப்போ ஒரு சின்ன போன் பண்ணா போதும், கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் சரி, சீ கழுதள்ளிட்டு உன்னை தேடி ஓடியாந்துருவேன். எங்க காலகாட்டு?
எதுக்கு?
காலகாட்டு சொல்றேன். உன் தாமரை காலுக்கு தங்கத்திலேயே கொலுசு வாங்கிட்டு வந்திருக்கிறேன். யாரு?
பால் காட்டினா இருக்கும். நீங்க மேல போயிருங்க, நான் பார்த்துட்டு வந்துடுறேன்.
சரி சரி, சீக்கிரமா அனுப்பிச்சிட்டு வா. நான் பெட்ரூம்ல காத்துக்கிட்டு இருப்பேன், சீக்கிரம் வந்துடணும். என்ன நேரம் கட்ட நேரத்துல வந்து
சௌக்கியமா?
நீங்க எங்க இங்க?
போன் பண்ணி வர சொல்றது, வந்தது நீங்க எங்க எங்கன்னு பேச்ச மாத்துறது. காட்டு இடுப்ப இடுப்ப தங்கச்சி போட வேண்டாமா?
என்னப்ப?
மேல போவோம்.
ஐயோ வேண்டாங்க, இங்கே.
சொன்ன கேளு, இங்கேயா பெட்ரூம் போவோம்.
ஐயோ வேண்டாங்க, வேண்டாங்க, நான் வேண்டாங்கன்னு சொல்றேன்ல.
சொன்ன கேளு, வந்து வா வந்துரு. அம்மு குட்டி அம்மு இல்ல
ஓ வேற வேண்டாங்க, புரியாம.
வா அம்மு குட்டி கண்ணு இல்ல. நீயா? இவன் எப்படி இங்க வந்தா?
அங்க என்னடா கேள்வி, நீ எப்படா இங்க வந்த?
நீங்க ரெண்டு பேரும் எங்கடா இங்க வந்தீங்க?
மரியாதையா போயிடு.
ரெண்டு பேரும் கொன்னு மரியாதையா.
ஒரே இல்லையா?